Hi viewers, Amarnath CapitalMarket Academy. So இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து InitialPublicOffering IPO அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நான் டீட்டெயில் பார்க்கலாம். ஸோ பல பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம், IPO ஷேர் வந்து புதுசாக இந்த கம்பெனி வந்து ஷேர்லாம் விடுது அப்படின்ட்டு. அது என்னன்றது பல பேருக்கு ஆர்வமாக இருக்கும். அதை வந்து ஒரு டீட்டெயிலாக what it is அப்படின்றத ஒரு கம்ப்ளீட் டீட்டெயிலாக வந்து இதை பார்த்துடலாம். ஸோ ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான விஷயம். ஸோ கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து இந்த IPO இந்த விஷயம் வந்துட்டு ஈவன் காமர்ஸ் படிக்கிறாங்க, ஒரு பிகாம் படிச்சுட்டு இருக்காங்க, MBA படிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து சப்ஜெக்டில் இருக்குது இது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு மட்டுமே கிடையாது, யாராவது மார்க்கெட் புதுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க, இது மாதிரி காமர்ஸ் MBA படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு கூட ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே சார், ஃபர்தர் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போ வந்து ஒரு கம்பெனி வந்து அவங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்றதுனால தான் ஒரு ஷேர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணு, அதை தான் வந்து நம்ம IPO அப்படின்றோம். இப்போ இங்கே இந்த எக்ஸாம்பிளில் வந்துட்டு ABC limited சொல்லி ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த கம்பெனி வந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் நாள் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒரு 30 கோடி ரூபான்னு வச்சுக்கலாமே, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 30 கோடி ரூபா பணம் போட்டு அந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி நல்ல விதமாக நடத்திட்டு இருக்காங்க. நல்ல கம்பெனி, நல்ல ஒரு வளர்ச்சி. ஸோ இப்போ ஒரு கட்டத்தில் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு இந்த கம்பெனி தமிழ்நாட்டில் இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ கம்பெனி நல்லா வந்து ப்ராடக்ட் ஸ்டீல் மேனுஃபேக்சரர் கூட நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே. ஸோ நல்லா வந்து பண்ணிட்டுருக்காங்க. இதோட ஸ்டீல் தேவை நிறைய இருக்குது, எதிர்காலத்துலேயும் வந்து எப்போவுமே இருக்க டிமாண்ட் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ கம்பெனி என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கம்பெனியை விரிவாக்கம் பண்ணலாம். இது வந்து நம்ம சவுத்தில் மட்டும் இல்லாமல் பேன் இண்டியா, அதாவது இந்தியா முழுக்க வந்து இந்த கம்பெனி எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஒரு பெரிய அளவில் விரிவாக்கம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்கனாக்கா, சரி நெக்ஸ்ட்டு ஒரு பிளான்ட் வந்து புது பிளான்ட் வந்து ஹைதராபாத் பக்கத்தில் வச்சோம்னாக்கா சென்ட்ரல் நார்த் அண்ட் ரீஜனை கவர் பண்ணிடலாம். அடுத்தது இன்னொரு ஃபேக்ட்ரி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஹரியானாவில் ஒன்று ஓப்பன் பண்ணலாம். அப்போது கம்ப்ளீட்டாக டாப் டு பாட்டம் நார்த்துலேருந்து சவுத் வரைக்கும் நம்ம எல்லாமே கவர் பண்ண முடியும். ஸோ கம்பெனி வந்து பெரிய அளவில் விரிவாக்கம் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு 90 கோடி ரூபா வந்து ஒரு பட்ஜெட் பணம் தேவைப்படுது. இப்போ புதுசாக ரெண்டு இடத்துல பிளான்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஸோ ஒரு 90 கோடி ரூபா பட்ஜெட்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த பணத்தை என்ன பண்ணுறது? இப்போ 90 கோடி எங்கே போய் கேட்குறது? இப்போ பேங்க்கில் போய்ட்டு புது கேட்டாங்கன்னாக்கா கம்பெனியுடைய ஒர்த்து இவங்க 30 கோடி போட்டு பணம் வந்து கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு இப்போ அந்த அளவுக்கு ஒர்த்து இருக்கிற ஒரு கம்பெனிக்கு 90 கோடி ரூபாய்லாம் வந்து பெரிய அளவுலாம் கடன் கொடுத்துட மாட்டாங்க. மேபி வந்து ஒரு 5 கோடி தரேன்னு சொல்லுவாங்க, ஒரு 10 கோடி தரேன்னு சொல்லுவாங்க அதிகபட்சமாக.
அப்போ அதே கூட பேர்டன் தான். ஏன்னாக்கா கம்பெனி வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணி ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி அந்த வெளியில் வர்றதுக்கு it will take time. இப்போ அது வரைக்கும் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ இவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னா, நம்ம பேங்க் லோன் போக வேண்டாம், இப்போ நாம் எப்படி பணம் போட்டு இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி புதுசாக முதலீட்டாளர்களை இந்த கம்பெனிக்கு கொண்டுட்டு வந்து அவர்கள் கொடுக்குற அந்த அவங்களுக்கு அந்த கேபிட்டல் மூலிமா நம்ம இந்த விரிவாக்கம் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் பண்ணுறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு சட்ட சிக்கல் அப்படின்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணம் மேலே ஒரு பப்ளிக்கிட்ட இருந்து நம்ம பணம் கேபிட்டல் ரைஸ் பண்ணுறாங்கனாக்கா பர்மிஷன் வாங்கணும். யார்கிட்டன்னா செபி கிட்ட போய் பர்மிஷன் வாங்கணும். ஸோ நமக்கு எல்லாருமே தெரியும், செபின்றது Securities and Exchange Board of India. இவங்க தான் CapitalMarket இல் அத்தனை பார்ட்டிசிபேட்டையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. எப்படி வந்து Reserve Bank of India RBI வந்து பேங்க் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அதே மாதிரி செபி வந்து இந்த CapitalMarket இல் இருக்க அத்தனை என்டிட்டிஸையும் கண்ட்ரோல் பண்ணுறது அவங்க தான். ஸோ அவங்க கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும். ஸோ இது வந்து ஒரு டிடிஎஸ் ப்ராசஸ். ஆப்வியஸ்லி வந்து எல்லா டீட்டெயிலும் செபி கேட்பாங்க, அத்தனை டீட்டெயிலையும் கொடுக்கணும். லாட் ஆஃப் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். இப்போ நம்ம புதுசாக ஒன்று பண்ணுறோம்னாக்கா, ஒரு தொழில் தொடங்கணுன்னாக்கா ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும், அத்தனையும் நமக்கு தெரியாது. அப்போ இதெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் நமக்கு கைடு பண்ண சரியாக இருக்கும் இல்லையா? ஸோ இவங்களும் என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து அப்ரூவல் வாங்குறது பெரிய ப்ராசஸ். தென் அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறம் அதை வந்து பப்ளிக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணணும், அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், இந்த மாதிரி கம்பெனி வந்து ஷேர்ஸில் இஷ்யூ பண்ணுறது, தென் வந்து அவங்களுக்கு ஷேர்ஸ் அலாட் பண்ணி பணம் வாங்குறது, இதெல்லாம் வந்து பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயம். அப்போது இது வந்து எல்லோரும் ஒரு இவங்களுக்கு இந்த ஸ்டீல் இண்டஸ்ட்ரியில் இந்த இவங்களே எக்ஸ்பர்டைஸ், அதில் பிஸ்னஸ் பண்ண தெரியும். பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு புது விஷயம். இது வந்து நிறைய வந்து குளறுபடி ஆகிடும் இவங்களே இன்வால்வ் ஆனாங்க. ஸோ என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிற ஒருத்தங்களை நம்ம அப்பாயிண்ட் பண்ணிடலாம், இந்த வேலையெல்லாம் அவங்க பண்ணட்டும், அவங்களுக்கு என்ன ஃபீஸோ கொடுத்துடலாம் சொல்லி டிசைட் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஒரு பிக்சரில் வராங்க InvestmentBank அப்படின்றவங்க. ஸோ இந்த InvestmentBank one of the primary business என்னன்னாக்கா, இது மாதிரி வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து செபிக்கிட்டேருந்து அப்ரூவல் வாங்கி கொடுக்கறது, அதுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி செபிக்கு அனுப்புறது, அப்ரூவல் வாங்குறது. தென் அப்ரூவல் கிடச்சதுக்கப்புறம் அந்த கம்பெனி சார்பாக வந்து அந்த ஷேர்ஸ் வந்து பப்ளிக்கில் வந்து இஷ்யூ பண்ணுறது, இஷ்யூ பண்ணி அந்த பணத்தை கலெக்ட் பண்ணி இவங்களுக்கு கொடுக்குறது. ஸோ இதுதான் வந்து one of the main business வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் அப்படின்றது. ஸோ அவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ InvestmentBank வந்துட்டு அவங்களுடைய கம்பெனியுடைய எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணிப்பாங்க. அத்தனை டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணி அந்த விரிவாக்கம்னா என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ பணம் தேவைப்படுது, அந்த பணத்தை எப்படியெல்லாம் செலவு பண்ண போகிறாங்க, இதெல்லாம் வந்து டிராஃப்டட் டாக்குமெண்ட் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இன்னொரு பேர் இருக்குது, ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அது வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் வந்து Underwritting சொல்லுவாங்க. இன்னொன்று என்னென்னாக்கா, இந்த InvestmentBank வந்துட்டு இந்த IPO வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு அவங்க வந்து டோட்டல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பாங்க.
ஸோ இதுதான். ஸோ InvestmentBank வந்துட்டு அத்தனை டாக்குமெண்ட்டும் அவங்க கலெக்ட் பண்ணி டீட்டெயில் கலெக்ட் பண்ணி செபிக்கு அனுப்பிச்சு, ஏதாவது செபியில் ஏதாவது இன்னும் ஃபர்தர் டீட்டெயில் கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுதுன்னா எகைன் திருப்பி அனுப்புவாங்க. எகைன் அந்த டீட்டெயிலெலாம் கொடுத்து செபிக்கு அனுப்புவாங்க. ஒரு வழியாக வந்துட்டு ஃபைனலாக அப்ரூவல் கிடைக்கிது. ஸோ இந்த கம்பெனி வந்து ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணி அவங்களுக்கு தேவையான 90 கோடி ரூபா அவங்க ரேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ஒரு ஷேருடைய விலை 1 ரூபா, மொத்தம் 90 கோடி ஷேர்ஸ். அப்போ 90 கோடி ரூபாய் இவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இப்போ அப்ரூவல் கிடைச்சதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா பப்ளிக்கு இப்போ இந்த பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் வரும். எஸ்பெஷலி வந்து எக்கனாமிக் டைம்ஸ் இந்த மாதிரி எக்கனாமிக்கல் ஓரியன்டாக இல்லாட்டி இங்கிலீஷ் பேப்பரில் ஈவன் தமிழ் பேப்பர்லேயும் வரும். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புதுசாக ஒரு கம்பெனி வந்து ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்ட்டு அதில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. ஈவன் வந்து அந்த கம்பெனி ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அங்கே போனால் அந்த ப்ராஸ்பெக்டஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் எல்லா டீட்டெயிலும் இருக்கும். ஸோ யாராவது அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து அப்ளை பண்ணி அந்த ஷேர்ஸ் வந்து வாங்கலாம். ஸோ இப்போ இங்கே இன்வெஸ்டர்ஸ்ன்றது உங்களை மாதிரி என்ன மாதிரி நம்ம வந்து ரீட்டைல் ட்ரேட் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் பொதுவாக வந்து ஹெச்என்ஐ அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபா மேலே பண்ணுறவங்கள ஹெச்என்ஐ அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வருவாங்க அவங்க. அப்புறம் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய இப்போ உதாரணத்துக்கு வந்து ஃபாரினில் இருக்க கம்பெனி கூட இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்தியாவில் இருக்கிற மியூச்சுவல் ஃபண்டு, இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் கூட வந்து Sharemarket இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்கள வந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க, இந்த கம்பெனி ஏபிசி லிமிடெட், நம்மளுடைய சொன்னாலே அவங்க இந்த கம்பெனி பேர் ஏபிசி லிமிடெட். ஸோ இந்த ஏபிசி லிமிடெட் கம்பெனி ஷேர் வந்து எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்ளை பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ எனக்கு வந்துட்டு என்கிட்ட வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ண ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது, நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். படித்து பார்க்குறேன் இந்த ப்ராஸ்பெக்டெல்லாம் ஓகே, இந்த கம்பெனி நல்ல கம்பெனியாக தோணுது, சரி இதில் ஒரு 10 லட்ச ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் அப்ளை பண்ணுறேன். ஒருவேளை எனக்கு சேங்ஷன் ஆச்சு அப்படின்னாக்கா எனக்கு 10 லட்சம் ஷேர் அலாட் ஆகும். இல்லை எனக்கு 5 லட்சம் தான் அலாட் ஷேர் அலாட் இது சேங்ஷன் ஆச்சுனாக்கா எனக்கு 5 லட்சம் ஷேர் வந்து அலாட் ஆகும். ஸோ இது மாதிரி ஒரு கம்பெனி இனிஷியலாக பப்ளிக்கு ஷேர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. முதல்ல என்ன பண்ணாங்க, இந்த ஒரு கம்பெனி ஆரம்பிக்க 30 கோடி ரூபா பணம் போட்டு ஆரம்பித்தாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து ப்ரொமோட்டர்ஸ்ன்னு பேர். ஸோ இப்போ இந்த கம்பெனி விரிவாக்கம் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் பப்ளிக்கு ஷேர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அதனால இதை வந்து InitialPublicOffering IPO அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது எப்படின்னாக்கா, இப்போ நான் வந்துட்டு ஒரு பைக் வாங்கினோம், நேரடியாக ஒரு ஷோரூமுக்கு போகிறேன், அங்கே வந்து பைக் எடுக்கிறேன். ஸோ இது வந்து இது மாதிரி நினச்சிக்கலாம். இந்த இது வந்து ப்ரைமரி மார்க்கெட் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கம்பெனி ஃபஸ்ட்டு ஷேர் இஷ்யூ பண்ணும்போது கம்பெனியிலேருந்து நேரடியாக நம்ம ஷேர்ஸ் வாங்குறது ப்ரைமரி மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ நான் வந்து பைக் உதாரணம் சொன்னேன். இப்போ நான் பைக்கில் போய் ஷோரூமில் போய் அந்த பைக் வாங்கியிருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருக்கேன், டைரெக்டாக வாங்கியிருக்கேன். நான் ஒரு 6 மாதமோ இல்லாட்டி ஒரு வருஷமோ வச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பைக்கை வந்து நான் வித்தரலாம்னு சொல்லி டிசைட் பண்ணேன் அப்படின்னாக்கா அது என்ன சொல்லுவாங்க, செகண்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செகண்ட் ஹேண்ட் ட்ரேடு பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி ஷேர்ஸ்லேயும் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு கம்பெனிலேருந்து டைரெக்டாக வாங்குறது ப்ரைமரி மார்க்கெட்.
IPOலேருந்து வாங்குறேன். அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா NSE BSE சொல்லுவாங்க. இது செகண்டரி மார்க்கெட். அது இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பாயிண்ட் இங்கே என்னென்னாக்கா, ஒரு கம்பெனி வந்து அவங்களுடைய விரிவாக்கம் பண்ணுறதுக்காகவும் அவங்களோட பண தேவைக்காகவும் கம்பெனி வந்து ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணும்போது டைரெக்டாக அந்த கம்பெனியில் நம்ம அப்ளை பண்ணி வாங்குறது தான் ஆஃப் இது IPOன்னு சொல்லுது. இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். இனிஷியலாக அந்த கம்பெனி பப்ளிக் ஆஃபர் பண்ணுறது, அதனால் இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிம்பிளாக வந்து நெட்ஷல் அப்படின்னாக்கா, இந்த ஏபிசி லிமிடெட் கம்பெனியில் வந்து ஷேர், அவங்க கம்பெனி ஷேர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ இன்வெஸ்டர்ஸ் வந்து அந்த கம்பெனி அந்த இஷ்யூ பண்ணும்போது நேரடியாக அந்த கம்பெனி கிட்டேருந்து வாங்கிக்கிற மாதிரி. ஸோ இதுதான் வந்து நம்ம ப்ரைமரி மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் ஆல் அபவுட் IPO. ஸோ இதனுடைய தொடர்ச்சி வந்து IPOடைய செகண்ட் பார்ட் ஒரு நெக்ஸ்ட் லெவலில் புரிதல் வச்சுக்கலாம். அதில் வந்து ஃப்ரெஷ் இஷ்யூன்னு சொல்லுவாங்க, OfferForSale OFS அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோட கண்டினியூஷன் வந்து இன்னொரு வீடியோவை செகண்ட் பார்ட் நான் வரும். ஸோ அதோட டிஸ்கிரிப்ஷன் வந்துட்டு, சாரி, அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதுவும் பாருங்கள், இன்னும் ஃபர்தராக புரியும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஷேர் மார்க்கெட்னா என்னென்னு தெரியாதவங்களுக்கு கூட வந்து இது யூஸ்ஃபுல், இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக வந்து இந்த காமர்ஸ் படிக்கிறாங்க, MBA finance படிக்கிறாங்க, உங்கள் தெரிஞ்சவங்களோ குழந்தைங்க யாராவது படிக்கிறாங்க கூட அவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணிங்கனாக்கா அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Until then, bye. Thank you.